உண்மையிலேயே மிகவும் வருத்தப்படக்கூடிய செயலாக தான் இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் அவருடைய வாயாலேயே அறிவித்ததை அதை கூட 4 ஆண்டுகள் கடந்த நிலைமையிலும் கூட நிறைவேற்றவில்லை என்றால் என்ன அர்த்தம்? வெறும் தேர்தல் கால வாக்குறுதியாக மட்டும் அவர் அறிவிக்கப்படவில்லை தோழர்களே. இதே தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பாக மதுரையில கடந்த இவர் எதிர்கட்சியாக இருந்தபோது போராட்ட ஆயத்த மாநாடு என்று ஒன்று நடத்தினோம். அந்த போராட்ட ஆயத்த மாநாட்டில அப்போதிருந்த எதிர்கட்சி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்ட நிலையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் எதிர்கட்சி தலைவராகவும் இருந்த தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் காணொலி வழியாக வந்திருந்து எங்களிடையே பேசிய வார்த்தை என்பது இன்றும் அளவும் பசுமரத்து ஆணி போல அப்படியே இருக்கிறது. என்னன்னா, உங்களுடைய போராட்டத்திற்கு போராட்ட ஆயத்த மாநாடு என்று நீங்கள் பெயர் சூட்டியிருப்பது வித்தியாசமாக நன்றாக இருக்கிறது. உங்களுடைய உரிமைகள் அனைத்துமே பறிக்கப்பட்ட சூழ்நிலையில இனிமேல் பறிப்பதற்கு ஏதும் இல்லை என்ற நிலையிலே தான் நீங்கள் எல்லாம் போராட வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். எனவே உங்களிடம் இருந்து பறிக்கப்பட்ட அந்த அத்தனை உரிமைகளும் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே உங்களுக்கு வழங்கியது என்பதை நான் நினைவூட்டுகின்றேன். தயவு செய்து இந்த ஆட்சியிலே நீங்கள் என்ன போராடினாலும் எந்தவித கோரிக்கையும் நிறைவேற்ற மாட்டார்கள். இன்னும் சில மாதங்கள் காத்திருங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய அத்தனை பறிக்கப்பட்ட உரிமைகளும் மீள வழங்குவேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம நோட்டீஸ் போட்டிருந்தோம் பாருங்க, நம்மளோட டிமாண்ட்ஸ் அத்தனையும் படிச்சு காட்டினாரு. நாமும் கூட என்ன செய்தோம் என்றால், சரி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் சொல்லிட்டாரு, நம்மளுடைய போராட்ட ஆயத்த மாநாட்டிலையும் சொல்லிட்டாரு. எனவே இந்த இப்போது இருக்கின்ற அந்த அரசும் 10 ஆண்டுகளாக நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. எனவே இந்த அரசு வந்தால் நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில பெரும்பான்மையான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வாக்களித்ததின் அடிப்படையிலே தான் இன்றைய அரசு ஆட்சி அமைத்திருக்கிறது என்பதை யாரும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது தோழர்களே. அதே போன்று ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் என்று நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சூழ்நிலையில பல மாதங்கள் ஆகியும் கூட நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவும் நிறைவேறாத காரணத்தினாலே அரசு ஊழியர்கள் என்றாலே ரிமைண்டர் போடுறது தானே. அதே போல மீண்டும் ஒரு ரிமைண்டர் போடும் என்ற விதத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாநில மாநாடு என்பது இதே மாதவரத்திலே டிசம்பர் 21 தானே தோழா, 17, 18 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. அதுல 18ஆம் தேதி தான் அந்த பொது மாநாடு. அப்போதெல்லாம் ஒரே கொரோனா, யாருமே பொது கூட்டம் நடத்தக்கூடாது என்று ஒரு அறிவிப்பு இருந்த நேரம்.